11 சென்ட் வீட்டோட உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. சூப்பரான 11 சென்ட் வீடு. ஃப்ரண்டேஜ் மட்டும் பாருங்க, ஒரு 80 அடி இருக்கு. இங்க இங்க பாருங்க, நல்லா என்னோட ஹைட், சரியான ஹைட் உயரத்துக்கு இந்த காம்பவுண்டை போட்டிருக்காங்க. இந்த வீடு எடுத்தீங்கன்னா இதுக்குள்ள இருக்க தோட்டமும் உங்களுக்கு தான். அந்த தோட்டத்தையும் இதுல காட்டுறேன் பாருங்க. வாங்க அந்த வீட்டுக்குள்ள பார்ப்போம். வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா ஒரு பெரிய கார் பார்க்கிங்கான இடம் இருக்கு. கார் பார்க்கிங் உங்களுக்கு ஆன கேட் போடல, ஆனா நம்ம கேட்டு போட்டுக்கலாம். அப்படியே வீட்டுக்குள்ள வாங்க. ஃப்ரண்ட்ல ஒரு சின்ன சிட் அவுட், ஃப்ரண்ட்ல ஒரு சின்ன சிட் அவுட். அழகா நம்ம டீ காஃபி ஒரு சேரு கீரு போட்டு ஈவினிங் டைம்ல ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சேஃப்டி கேட் அழகா போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரான வீடு. ஒரு பெரிய ஹால், ஒரு பெரிய பெரிய ஹால், சரியான ஹாலு. ரெண்டு பெட்ரூம் இருக்கு, ஒரு ஹால் இருக்கு, ரெண்டு பாத்ரூம் இருக்கு. வெளியில ஒரு உங்களுக்கு காமன் பாத்ரூம் ஒன்று வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பாருங்க ஒரு கிச்சன், உங்களுக்கு டைனிங் ஹாலோட இருக்கு இந்த கிச்சன். இங்க பாருங்க எவ்வளவு பெரிய கிச்சன் பாருங்க. இது டைனிங் ஹால். கிச்சனை மட்டும் பாருங்க. நிறைய பெண்கள் வந்து கிச்சன் தான் பெரிய கிச்சனை கேட்பீங்க. உங்களுக்கான ஸ்பேசிஸான இடம் தான் கிச்சன். எவ்வளவு பெரிய குடும்பத்துக்கும் இங்க சமைச்சு போடலாம், அவ்வளவு பெரிய கிச்சன் வச்சிருக்காங்க. வாங்க அடுத்த ரெண்டு பெட்ரூமே காட்டுறேன். கட் பண்ணிக்கோ, தூரமா ஸ்பீட் பண்ணிக்கோ. இங்க ஒரு பெட்ரூம் இருக்கு, அடுத்தல அதுல ஒரு பெட்ரூம் இருக்கு. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பாத்துருவோம். இது ஒரு பெட்ரூம். இது ஒரு 15க்கு 10 என்கிற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. உங்களுக்கு செல்ஃபுமே வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு விண்டோஸ் இருக்கு. வா ரெண்டா பெட்ரூம். அழகான ஆர்ச்சி போட்டு சூப்பரா ரெடி பண்ணிருக்காங்க இந்த இடத்த. இங்கேயும் ஒரு பெட்ரூம் இருக்கு பாருங்க. இங்க வாங்க. இங்கேயும் அதே போல சைஸ் தான், 15க்கு 10 சைஸ்ல செல்ஃபுமே இருக்குது. ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. அருமையான வீடு. வாங்க, ரெண்டு பாத்ரூம் இருக்கு. இதுக்கு பக்கத்திலேயே நம்மளுக்கு ஏத்த மாதிரி ரெண்டு பாத்ரூம் வசதி. இது உங்களுக்கு இந்தியன் கொடுத்துருக்காங்க. இது குளிக்கிற ரூம் மாதிரி வச்சிருக்காங்க. வெளியில அவுட்டோர், அவுட்டோர்லயுமே நம்மளுக்கு சேஃப்டி கேட் போட்டிருக்காங்க பாருங்க. சேஃப்டி கேட்டோட தான் வீடு இருக்கு. உள்ள வாங்க. சுத்தி வர்றதுக்கு 2 அடி இடம் விட்டு உங்களுக்கு போட்டிருக்காங்க. சுத்தி வர்றதுக்கு உங்களுக்கு 2 அடி இடம் போட்டிருக்காங்க. சூப்பரான ஏரியா. இங்கதான் நம்மளுக்கான ஒரு இயற்கையான ஒரு இடம். நான் ஏற்கனவே வீடியோல சொன்ன மாதிரி எல்லா வகையான மரங்களும் இங்க இருக்குது. சப்போட்டா இருக்குது, தென்னை மரம் இருக்குது, உங்களுக்கு மாமரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, எல்லா வகையான மரங்களும் இருக்கு. பாருங்க செட்டப்பை பாருங்க. உங்களுக்கு இதுல வந்து தொங்குக்கான இடமும் இருக்கு, எக்ஸசைஸ் பண்ணக்காண்டிய இடமும் உங்களுக்கு இருக்குது. வெளியில போகாண்டா வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு இவ்வளவு ஸ்பேசிஸான இடம். இந்த இடம் 11 சென்ட் 1700 square feet, ரெண்டு bedroom, hall, kitchen, car parking கூட கிழக்க பார்த்து இருக்குது. இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம வள்ளியூர்ல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான், மடப்புரம் என்கிற ஏரியாவில தான் இருக்குது. டைரக்ட் ஓனர் தான். ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இதோட ரேட்டை நான் அந்த ஸ்கிரீன்ல உங்களுக்கு போடுறேன். Thank you மக்களே.